மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் செயற்குழுவாக இருக்கக்கூடியவர்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இவர்களை சந்தித்து பேசுகிறோம் உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து மதுரை வடக்கு பகுதிக்கான காங்கிரஸ் மாவட்டத்திற்கு உள்ளவர்களை சந்தித்து பேசியிருக்கிறோம் அதற்கு அடுத்து யார் யார் மாவட்ட தலைவராக வர வேண்டும் என்றோ இல்லை இந்த ஆறு பேரிலே ஒருவராக வர வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு பாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது இது அகில இந்திய ரீதியிலே கொடுக்கப்பட்ட ஒரு பாரம் அதை அவர்கள் பூர்த்தி செய்து கொடுத்ததற்கு பின்னாலே அதை பற்றி தனியாக அவர்களை மட்டும் அழைத்து தனியாக பேசி அவருடைய திறமை என்ன இருக்கிறது எவ்வாறு அவர்கள் செயல்படுவார்கள் என்பதை பற்றிய பரிந்துரை அவர் அனுப்புகிறார் அதற்கு நான் அருமை சகோதர இதயத்துள்ள அவர்கள் அவர் சிவசுப்ரமணியம் இவர்கள் மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறோம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய தலைவர்கள் எங்களுக்கு துணை நிற்கிறார்கள் நாங்கள் தனிப்பட்ட நபர்கள் யார் யார் கேட்கிறார்களோ அவர்களை பற்றி குறிப்பை அவருக்கு கொடுத்தோம் இளமையான வயதிலேயே மத்திய பிரதேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்தவர் அருமை சகோதரர் அருண் யாதவ் அவர்கள் நானும் அவரும் ஒன்றாக டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய அரசிலே அமைச்சராக இருந்தோம் அவர் விவசாயத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார் நான் வர்த்தகம் மற்றும் தொழில்துறையினுடைய அமைச்சராக இருந்தோம் இப்பொழுது அவரை மதுரை மாநகரனுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மறுபரிசீலனை பற்றியும் மதுரையினுடைய வடக்கு பகுதிக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்டத்திற்கு இருக்கக்கூடிய மறுபரிசீலனை செய்வதற்காகவும் இங்கே வந்திருக்கிறார்கள் இதனுடைய முக்கியமான குறிக்கோள் குஜராத்தில் நடந்த ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது காங்கிரஸ் கட்சியை கிராமப்புறத்தில் இருந்து மேலே வரையிலே மாற்றி அமைக்க வேண்டும் அப்பொழுது ஆறு வகையான சமூக பிரிவினரை ஒன்றிணைத்து கொண்டு வர வேண்டும் ஒன்று எஸ்சி எஸ்டி இனத்தை சார்ந்தவர்கள் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் மற்றொன்று ஓபிசியை சார்ந்தவர்கள் மற்ற மற்றொரு வகையினர் மைனாரிட்டிஸ் அதாவது முஸ்லீம்ஸ் கிறிஸ்டியன்ஸ் ஜெயின்ஸ் போன்ற மைனாரிட்டியை சார்ந்தவர்கள் அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது மகிழா பெண்கள் சார்பாக இதை போல மற்ற அதர் காஸ்ட் ஃபார்வர்ட் காஸ்டோ மற்ற அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையினரை இணைக்கக்கூடிய அளவிற்கு ஆறு பெயர்களை பரிசீலனை செய்ய வேண்டும் அந்த பரிசீலனைகளை கலந்து கொள்ள வேண்டியது நேரடியாக ராகுல் காந்தி அவர்களோ இல்லை மல்லிகார்ஜுன கார்கேயோ நேரில் வந்தால் வந்து எதை கேட்பார்களோ அதையெல்லாம் இங்கே வந்திருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பிரதிநிதியாக வந்திருக்கக்கூடிய அருண் யாதவ் அவர்கள் கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் எந்த ஒரு காங்கிரஸ் கட்சி நபர்கள் வந்தாலும் சரி அது மாணவர் காங்கிரஸாக இருந்தாலும் சரி இளைஞராக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மற்ற கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் சாதாரண உறுப்பினர்கள் பொறுப்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அத்தனை பேரையும் நேரடியாக சந்தித்திருக்கிறார்கள் தொடர்ந்து இன்னும் இரண்டு நாட்கள் சந்திக்க இருக்கிறார்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய பரிந்துரையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு இன்னே இந்த அளவிலே கொண்டு வரலாம் இப்படி கொண்டு வருகிற பொழுது இந்த கட்சியை இன்னும் வலுப்படுத்தலாம் என்பதை அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களும் பொதுத்துறையை சார்ந்தவர்களும் மற்ற என்ஜிஓக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வணிகத்துறையை சார்ந்தவர்கள் விவசாயிகள் சங்கம் இவர்கள் எல்லாம் அவருடைய கருத்துக்களை சொல்லலாம் என்ற அடிப்படையிலேயே அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் பெருமளவிலே இதுவரையில் பல மக்கள் இங்கே சந்தித்திருக்கிறார்கள் இந்த பரிந்துரையை எட்டாம் தேதிக்குள்ளாக அப்போதைக்கு எப்போது இன்றைக்கு என்ன நடக்கிறதோ அதை அவர்களுக்கு அங்கே அனுப்ப வேண்டும் எட்டாம் தேதிக்கு மேலாக அதாவது பதினைந்தாம் தேதிக்குள்ளாக இது அங்கே அகில இந்திய அளவிலே பரிசீலிக்கப்பட்டு இவரை அழைத்து நேரடியாக என்ன நடந்தது எவ்வாறு நடத்தினீர்கள் என்ற பட்டியலையெல்லாம் அவர்கள் பரிசீலனை செய்திருக்க பின்னாலே இந்த மாத கடைசியிலேயோ இல்லை அடுத்த ஜனவரி முதலிலேயோ தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் புதியவர்கள் நியமிக்கப்படுவார்கள் அதில் சில பேர் இருக்கக்கூடியவர்களும் வரக்கூடும் அவருடைய செயல்பாட்டை இருக்கிறது இதே போல இந்தியா முழுவதும் பத்து மாநிலங்களிலே ஜம்மு காஷ்மீரிலிருந்து ஆரம்பித்து இங்கே தமிழகம் வரையிலே பல மாநிலங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது அதில் குறிப்பாக குஜராத்திலே ஆரம்பித்து ராஜஸ்தான் அதே போல் ஹரியானா இமாச்சல பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலேயும் தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களையும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது சிலவற்றை முடி நிறைவு செய்திருக்கிறார்கள் அதனால் இதனுடைய முக்கிய குறிக்கோள் ராகுல் காந்தி அவர்கள் புதிய முகத்தை உள்ளே கொண்டு வர வேண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் இதில் நிறைவாக செயல்பட்டு காங்கிரஸ் ஆட்சியையும் கொள்கையையும் இந்தியாவிலே வலுப்படுத்த வேண்டும் அதன் மூலமாக மக்களுடைய நன்மையை பார்க்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த புதிய புத்துணர்ச்சியை உருவாக்குவதற்காக இந்த திட்டத்தை திட்டியிருக்கிறார்கள் எங்களை போன்றவர்கள் அவர்களோடு சேர்ந்து செயல்படுகிற பொழுது எங்களுக்கு தெரிகிறது காங்கிரஸ் கட்சி எந்த அளவிற்கு உத்வேகத்தோடு வந்து பா பார்க்கிறார்கள் மாணவர்களிலிருந்து மாணவிகளிலிருந்து அத்தனை பேரும் சந்திக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது வேணுகோபால் வந்து ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரி எங்கள் ஆர்கனைசேஷனில் எது நடந்தாலும் அவர் தான் கையெழுத்து போடணும் அதில் ஒன்றும் ஆட்சி கிடையாது ஆனால் இன்றைக்கு முதல் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இது பொறுப்பாக இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியுடைய பொறுப்பாளர் அவருடைய துணையாக இருக்கக்கூடிய துணை செயலாளர் இருவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழகத்துடைய தலைவர் சட்டமன்றத்துடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் இவர்கள் அபிஷியல் பீப்பிள் இவங்க முதல்ல போய் பேசிட்டு வர்றாங்க இது ஒரே பேச்சில் முடியாது இதுக்கு அடுத்து சென்ட்ரல்ல இருந்து இன்னொரு கமிட்டி நிற்போம் இல்லை இவ இவங்க பேச்சுவார்த்தை நடத்தினது அபிஷியலான திமுகவோட அபிஷியல் நடத்தலை அவங்க என்ன அமைக்கலை அவங்க வந்து அஃபிஷியலாக இதுதான் எங்களுடைய பேச்சுவார்த்தை குழு அப்படின்னு முதலமைச்சர் இன்றைக்கு அறிவிக்கிறாரோ அப்பொழுது அஃபீஷியலானதே வேணுகோபால் போடக்கூடிய கமிட்டி வரும் மற்றவங்க யாருன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் வர்றாங்க நாளைக்குழு அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு அவங்க வர்றது பாருங்க காலேஜ் ஸ்டூடண்ட்டு ஃபஸ்ட் கம்மர்ஸ் தான் வர்றாங்க எயிட்டீன் இயர்ஸ் என்ரோல்மெண்டில் வந்திருக்கவங்க முதல் முறையாக ஓட்டு போடக்கூடியவர்கள் ராஜீவ்காந்தியும் பிரியங்காவுக்கும் ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது தமிழ்நாட்டிலேயும் இந்தியாவிலையும் அதனால அதில் ஒன்றும் குறைச்சலே இல்லை ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பூராமே நீங்க பாக்குறதுக்கு பளிச்சுன்னு வெளியில வந்து தவிர மாதிரியோ கொடியாசிக்கிட்டு தருவதோ இருக்காதே தவிர ஆனால் மௌனமான முறையில் வாக்குகள் வருவது என்பது காங்கிரஸ் கூட்டணிக்கு வருகிறது ஜனநாயக கட்சியில பல வகையான வகையை சார்ந்தவர்கள் தலைவராக வர வேண்டும் என்பது பாரம்பரியமாக வைத்திருக்கிறோம் அந்த பாரம்பரியத்தில் இன்றைக்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் இதுக்கு அப்புறம் வரக்கூடிய தேர்தல் தேர்தல் மூலமாக தான் ஓட்டு போட்டு தான் இந்தியா பூரா நாங்கள் ஓட்டு போட்டு தான் வந்தது சசி சசிதரூர் எதிர்த்து நின்னார் ஓட்டு போட்டு வந்திருக்காங்க அப்படியே கொண்டாந்து நியமிக்கிற பழக்கம் காங்கிரஸ் கட்சி கிடையாது நாமினேஷன் போடுவாங்க எதிர்க்காம சில பேர் இருப்பாங்க ராகுல் காந்திக்கு எதிர்ப்பு யாரும் இல்லை முதல்ல எதிர்த்தாங்க ஒரு கேண்டிடேட் நின்னாரு சோனியா காந்திக்கு அது முதல்ல எதிர்த்து நின்னாங்க அடுத்ததுல எல்லாரும் ஏற்றுக்கொண்டார்கள் அதனால் இது வந்து நியமிக்கப்படுவதல்ல தேர்ந்தெடுக்கப்படுது இல்லை அவருக்கு ராகுல் காந்தி வந்து பலமுறை நல்லா நினைவுபடுத்தினீங்கன்னா இந்த முந்தைய பாராளுமன்ற தேர்தல் டயத்தில் அதிகமான ஃபஸ்ட்டு ஓட்டர்ஸ்னு சொல்கிறாங்க பாருங்கள் பதினெட்டு வயசு ஆனவங்க காலேஜில் இதில் சென்னையில் இருக்கக்கூடிய காலேஜில் பெண்கள் கல்லூரியில் பேசுனாங்க அதிலிருந்து ஆரம்பித்து நாகர்கோவில் வரைக்கும் பெண்கள் கல்லூரி மாணவர்கள் கல்லூரியில் பேசுனாங்க ஃபஸ்ட்டு டைம் ஓட்டர்ஸ் பூரா காங்கிரஸுக்கும் திமுக ஆலயன்ஸு தான் ஓட்டு போட்டாங்க சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரி தான் போட்டாங்க இந்த தடவை இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு அதிகமான வேலை இருந்ததுன்னா திமுக நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொன்னதுனால அவர் இரண்டு இடத்துல கோயம்புத்தூர்லேயே மதுரை மட்டும் வந்துட்டு போனார் மற்றபடி இது புறக்கணிக்கப்படவில்லை காங்கிரஸ் கட்சிக்கும் அவருடைய ஜவஹர்லால் நேரு அவருடைய குடும்பத்திற்கும் ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் என்று சொன்னால் அது தமிழகம் தான் காரணம் இழக்கக்கூடாத ஒரு உயிரை நாங்கள் இங்கே இழந்திருக்கிறோம் ராஜீவ்காந்தியுடைய இறப்பு என்பது தமிழ் மண்ணிலே இழந்திருக்கிறது ஒவ்வொரு தமிழனும் ராஜீவ்காந்தியையும் அந்த கட்சியும் நேசிக்கிறார் அதுபோல இந்திரா காந்தியும் இந்த நாட்டிற்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார்கள் வேற எந்த கட்சியிலும் இப்படி வரலாறே கிடையாது அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு வந்தால் தான் செல்வாக்கு வராட்ட செல்வாக்கு இல்லை என்றைக்குமே இங்கே செல்வாக்கு இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பித்து கட்சியை ஆரம்பித்து ஒரு வருஷம் கூட ஆகல அவர் ஐம்பது வருஷமாக கட்சியில் திரைப்படத்தின் மூலமாக வந்தவர் அப்படி இருந்தாலும் அவருக்கு அகில இந்திய ஒரு அங்கீகாரம் கிடைத்தது கட்சிக்கு சின்னம் கிடைத்தது என்றால் எழுபத்தி ஒன்றில் பாராளுமன்ற தேர்தல்களை காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்ததனால் கிடைத்தது அப்புறம் எழுபத்தி எட்டில் அவர் அசம்பிளியில் தனியாக நிற்கிறார் அது அவர் விஷயம் ஒரு கட்டுப்படுத்த முடியாது நம்ம ஒரு கட்சி வந்திருக்கிறது ஒரு ஃபார்மேட் ஒரு ஒரு உருவம் கொடுப்பதற்கு நாம் துணையாக இருக்கிறோம் ஜனநாயகத்தை முதலில் காக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்பான ஒரு கட்சி இந்த கட்சியை விட்டுட்டு கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியோட நாங்கள் போய் தனியாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அவ்வளவு ஞானம் குறைவாக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை அது சில பேர் அப்படி பேசுகிறாரு அதாவது செம்பரம்பாக்கத்துல என்ன சொன்னாரு நீங்க பதிவுல பாருங்க பதிவுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வெள்ளம் வருது இந்த காலகட்டத்துல திறக்க போறோமா திறக்க போகலையா அப்படிங்கறத ஒரு நாங்க மக்களுடைய பிரதிநிதி இருக்கோம் எங்க கிட்டத்துல ஒரு வார்த்தை கேட்கக்கூடாதான்னு சொல்ற அக்கா திமுக ஆட்சி தவறுன்னு சொல்லலையே திமுக ஆட்சியினுடைய அமைச்சர் வந்து திறக்க முடியாது ஒரு அதிகாரி தான் திறக்க முடியாது அந்த அதிகாரி அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ பாருங்க எம்பி பாருங்க இந்த நேரத்தில் திறக்கலாமா அதனால பாதிப்பு வருமானு என்ன தவறு இருக்குன்னு தான் தவிர திமுக ஆட்சியை எதிர்த்து எதுவுமே பேசவில்லை இது கொள்கை அளவில் எங்களுக்கு எதிரி என்பது பிஜேபின்னு அவர் சொல்றாரு இன்றைக்கு இருக்கிற நிலைமைக்கு நாங்க திமுக எதிர்க்கிறோம் சொல்றாரு அதாவது ஆளுங்கட்சியை தானே எதிர்க்க முடியும் இன்னொரு கட்சி ஆளுங்கட்சியோட நட்பு பாராட்டுகிற தான் எதிர்க்க முடியாது அவர் எடுத்திருக்கக்கூடிய லைன் ஆஃப் திங்கிங் என்னன்னா ஆன்டி பிஜேபி எவ்வளவு தான் நீங்க கதை சொன்னீங்கனாலும் ஆன்டி பிஜேபி தான் எடுக்க போறாரு அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா நம்முடைய ஓட்டுகள் பிரிக்காம பார்க்கணும் அதனால நீங்க வாங்கன்னு சொல்லி சொல்லணும் மற்ற கட்சிகள் பிஜேபியுடைய அந்த பிரித்தாளுகின்ற தன்மையில் தனியாக நின்று ஓட்டுகளை பிரிக்க விடாமல் அவர்களை ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி முழுமையான வலிமையோடு வர வேண்டும் என்பதற்காக சில முயற்சிகள் செய்யப்படுகின்றன தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேறுவதற்காக எந்த திட்டமும் கிடையாது விஜயை பார்ப்பது என்பது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய ஒரு பிரதிநிதி அனுப்பப்பட்டதாக செய்தி வருகிறது அதை நாங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைத்தது என்ன இந்தியா இந்திய கூட்டணி திமுக தலைமையில் இங்கே தமிழகத்தில் இயங்கக்கூடியதை இன்னும் வலிமைப்படுத்துவதற்கு ஏதாவது நாம் செய்ய முடியுமா என்ற ஒரு முயற்சி தானே தவிர விலகி செல்வதற்காக அல்ல அதாவது எப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய தலைவர் ராகுல் காந்தி இந்தியா கூட்டணியில் மிக நம்பிக்கையான தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்றங்கள் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியுடைய உறவு என்பது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய உறவு வலிமையான உறவு நம்பிக்கையான உறவு வாழ்கின்ற காலத்திலையும் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறோம் வாழ் வீழ்ச்சியேற்படுகின்றவர்களும் ஒன்றாக வீழ்ந்திருக்கிறோம் அதற்காக பிரியவில்லை அதனால் திராவிட முன்னேற்றக் கழகம் இல்லாத ஒரு கூட்டணி தமிழகத்திலே காங்கிரஸ் கட்சி இருக்காது காங்கிரஸ் கட்சி என்பது திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைமை ஏற்று அதனுடைய முக்கிய அங்கமாக அது செயல்படும் அதை நீங்கள் பார்த்திருக்கலாம் இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு பதிமூன்று அமைச்சர்கள் மத்திய அமைச்சர்களாக காங்கிரஸ் ஆட்சியிலே மன்மோகன் சிங் அரசிலே இருந்தார்கள் தமிழகத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள் அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு நெருக்கமாக இருக்கிறோம் எந்த சந்தையும் பட வேண்டியதில்லை